அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஜனவரி 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷம். அது மட்டுமல்ல, 2024ஆம் ஆண்டின் முதல் பிரதோஷமும் கூட. இந்த பிரதோஷம் மாத சிவராத்திரியோடு சேர்ந்து வருவதால் நமக்கு அற்புதமான பலன்களை தரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை அன்று வருவதால் ருண விமோசன பிரதோஷம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. இந்த ருண விமோசன பிரதோஷ நாளில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த அபிஷேக பொருளை கொடுத்து நந்தியையும் சிவபெருமானையும் வணங்கினால் கடன் தீர்ந்து வளமான வாழ்வு அமையும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய 8 விரதங்களில் சிவனுக்கு மிகவும் பிடித்தமான விரதமாக சொல்லப்படுவது பிரதோஷ விரதமும் மாத சிவராத்திரி விரதமும் ஆகும். இந்த நாட்களில் தவறாமல் பிரதோஷ வேளையான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமான் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். 27 நட்சத்திரக்காரர்களும் அவரவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப எந்த அபிஷேகப் பொருளை கொடுத்து நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அபிஷேகத்தை கண்டு களித்து அலங்காரம் முடிந்ததும் தூப தீப ஆராதனைகளை கண்டு வணங்கினால் அவர்களுடைய தீராத கடனும் தீர்ந்து செல்வ வளமிக்க வாழ்வு அமையும். செவ்வாய்க்கிழமையன்று இந்த பிரதோஷம் வருவதால் சிவ தரிசனம் செய்தால் மனிதனுக்கு வரும் ருணம், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லைகள் அனைத்துமே நீங்கும். செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படும் கெடு பலன்களும் நீங்கும். மேலும் பித்ரு தோஷமும் விலகும். வாங்க, 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த அபிஷேக பொருளை கொடுத்து பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரரும் எந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்தால் அவர்களுக்கு செல்வ வளமிக்க வாழ்வு அமையும் என்பதை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் சுகந்த தைலம், பரணி நட்சத்திரம் மாவுப்பொடி, கார்த்திகை நட்சத்திரம் நெல்லிப்பொடி, ரோகிணி நட்சத்திரம் மஞ்சள் பொடி, மிருக சீரிடம் திரவிய பொடி, திருவாதிரை பசுநெய் பால் தயிர் பஞ்சகவ்யம், புனர்பூசம் பஞ்சாமிர்தம். பூசம் மா பலா வாழை பலாமிர்தம். ஆயில்யம் புனுகு ஜவ்வாது பச்சை கற்பூரம். மகம் மாம்பொடி நெல்லிப்பொடி. பூரம் எண்ணெய் அபிஷேகப் பொடி. உத்திர நட்சத்திரம் அபிஷேக நீரில் வில்வம் தர்பை சேர்த்து அபிஷேக பொருளாக கொடுக்க வேண்டும். அஸ்தம் தேன். சித்திரை கரும்புச்சாறு. சுவாதி பழச்சாறு. விசாகம் இளநீர். அனுஷம் அன்னாபிஷேகம். கேட்டை நட்சத்திரம் விபூதி. மூல நட்சத்திரம் சந்தனம். பூராடம் சுகந்த திரவியங்கள். உத்திராடம் தாராபிஷேகம் செய்ய பாத்திரம். திருவோணம் தேன். அவிட்டம் சங்காபிஷேகம். சதயம் பன்னீர். பூரட்டாதி சொர்ணாபிஷேகம். உத்திரட்டாதி குங்குமப்பூ. ரேவதி நட்சத்திரம் ஸ்நபனம். அதாவது 5 வகை புண்ணிய தீர்த்தங்களை அபிஷேகத்திற்காக கொடுக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.